சோதரம், அன்பான கர்த்தருடைய தேவ பிள்ளைகளே, இது ஒரு புது பாட்டு. ஆண்டவரை நம்பி வந்த, நம்ம இயேசுவை தேடி வந்த எல்லாருக்கும் ஆண்டவர் எப்படியெல்லாம் போஷித்தாரு என்றதுதான் இந்த பாட்டினுடைய பொருள். அதனால இந்த பாடலை பாடுறேன், கர்த்தர் நாம மகிமைப்படுவதற்காக. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மாப்பானையில் மாவெடுத்தேன், அள்ள அள்ள குறையவில்லை. என்ன கலசத்தில் என்ன எடுத்தேன், எடுக்க எடுக்க வத்தவில்லை. மாப்பானையில் மாவெடுத்தேன், எடுக்க எடுக்க குறையவில்லை. என்ன கலசத்தில் என்ன எடுத்தேன், எடுக்க எடுக்க வத்தவில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. காக்கா வந்தது கரிசோர் போட்டது, கஷ்டம் எனக்கில்லை. காக்கா வந்தது கரிசோர் போட்டது, கஷ்டம் எனக்கில்லை. ஆத்து தண்ணீரை அழகா குடித்தேன், பஞ்சம் எனக்கில்லை. ஆத்து தண்ணீரை அழகா குடித்தேன், பஞ்சம் எனக்கில்லை. அல்லேலூயா, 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. காற்றையும் காணல மழையும் பெய்யல, கடுமெடு விளைஞ்சிருச்சு.
காற்றையும் காணல மழையும் பேயல காடுமேடு விளைஞ்சிருச்சு. கடினமா உழைக்கல கண்ணீரும் சிந்தல கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சு. நான் கடினமா உழைக்கல கண்ணீரும் சிந்தல கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சு. அல்லேலூயா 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 ஓ அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. யோர்தான் நதியை கடந்து வந்தேன், உயிருக்கு பயந்து ஓடி வந்தேன். யோர்தான் நதியை கடந்து வந்தேன், உயிருக்கு பயந்து ஓடி வந்தேன். உத்தமர் இயேசு கூட வந்தார், உயர்ந்த ஆசியை எனக்கு தந்தார். உத்தமர் இயேசு கூட வந்தார், உயர்ந்த ஆசியை எனக்கு தந்தார். அல்லேலூயா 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 ஓ அல்லேலூயா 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 ஓ அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை.